மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை வழக்கறிஞர் பிரிவு சார்பில் இனிப்புகள் வழங்கி மதுரை மாவட்டம் நீதிமன்றம் முன்பு மதுரை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை மாநில இணைத் தலைவர் வழக்கறிஞர் பிரிவு மாரியப்பன், மாநகர் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் முத்துப்பாண்டி மற்றும் காங்கிரஸ் கவுன்சிலர் தல்லாகுளம் முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் நீர் பாஷா, மகிலா காங்கிரஸ் தலைவி சான்வாஸ் பேகம் மற்றும் வழக்கறிஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இனிப்பு பொங்கல் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.